வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு அமைச்சர் பொன்முடி மனுவை தூக்கி எறிந்த நீதிபதி, கடும் கோபத்தில் முதல்வர் ஸ்டாலின். இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தொகுப்பாக பார்க்க போகிறோம். அமைச்சர் பொன்முடி மனுவை எதற்காக அமை நீதிபதி அவர்கள் வந்து தூக்கி எறிந்திருக்காங்க, ஸோ கடும் கோபத்தில் முதல்வர் ஸ்டாலின் என்ன காரணத்துக்காக இருக்கின்றார், இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நீங்கள் நமது சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, முன்னாள் அமைச்சரான பொன்முடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து குவிப்பு, அதாவது வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கில் வந்து கைதாகி தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தற்போது வந்து பார்த்திங்கன்னா சற்று முன்பு அவர் வந்து ஹைகோ அதாவது பார்த்திங்கன்னா மேல்முறையீட்டுக்காக ம தள்ளுபடி மனுவை வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீட்டுக்காக மனுவை கொண்டு போகும்போது அங்கிருந்து ஹை ஹைகோர்ட்டோட நீதிபதி அவர்கள் வந்து உங்கள் மனுவை நாங்கள் ஏற்க மாட்டோம், தூக்கி எறிந்து விட்டார்கள் முன்னாள் அமைச்சரின் பொன் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மனுவை. ஸோ இதனால் கடும் கோபத்தில் முதல்வர் ஸ்டாலின். என்ன காரணத்தினால முதல்வர் ஸ்டாலின் கோப நிலையில் இருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு, எங்களுடைய ஆட்சியில் எங்களுடைய திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகளை நீங்கள் கைது செஞ்சுட்டு க ஜாமீன் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கடும் கோபத்தில் முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒருவர், அதாவது பார்த்திங்கன்னா திமுகவோட முக்கிய பொறுப்பில் இருக்கும் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வரிசையாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக புழல் சிறைக்கு சென்றுட்டுருக்காங்க. பல்வேறு சர்ச்சைகளில் வந்து சிக்கிட்டு வந்துட்டுருக்க நிலையில் தற்போது அமைச்சர் பொன்முடி வந்து க கடைசியாக வந்து சிக்கியிருக்காரு. அவர் புழல் சிறையிலுமே அடைக்கப்பட்டிருக்கார். இவர் மட்டும் இல்லை, அம் முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவியுமான விசாலாட்சியும் இரண்டு பேருமே மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் சிறையில் தான் அப்படின்றதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. தெளிவான அதிரடியான தீர்ப்பும் கொடுத்துருக்காங்க. உச்ச ஹைகோர்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அபராத தொகையாக ஐம்பது லட்சம் வந்து அபராத தொகையை வந்து போட்டிருக்காங்க. இதை கட்ட தவறினால் நீங்கள் வாழ்நாள் முழுவதுமே சிறைதான் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் நம்ம கொடுத்துருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து சர்ச்சையில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் நாலு அமைச்சர்கள், பதினோரு அமைச்சர்கள் வந்து இன்னும் ஒரு சில வாரங்கள் கைது செய்யப்படுவார்கள். அதோட வீடியோ தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.